எப்படிப்பட்ட கேப் மாறித்தனம் கொல்ல மாறித்தனம் ஹெல்மெட் ஆவணங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்யப்படுமாம் ஊழல் செய்து சிக்கிய மந்திரிகளின் சொத்துக்களை ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் பல மாடி கட்டிடங்கள் இடிந்து பல பேர் பலியாகினாலும் கட்டுவதற்கு உரிமம் கொடுத்த அதிகாரிகளின் ஆவணங்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் தவறான மருத்துவத்தால் பல பேர் பலியாகியும் மருத்துவம் போட்ட மருத்துவர்களின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் ஆற்று மணலை கொள்ளையடிப்பதற்கு உடந்தையாக செயல்படும் வருவாய்த்துறை அதிகாரிகளின் பதவிகளை மலைகளே காணாமல் போகும் அளவிற்கு கனிம வள கொள்ளைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகளின் சான்றிதழ்களை பறிமுதல் செய்ய மாட்டார்கள் மறந்து வீட்டில் விட்டுவிட்டு போகும் ஹெல்மெட்டுக்காக உங்கள் இருசக்கர வாகனத்தின் ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்படுமாம் ஏனப்பய ஊர்ல திருட்டு பயன் காட்டாமல் பண்ணானாம் ஹெல்மெட் விஷயத்தில் கடுமையாக நெருக்கடி கொடுக்கும் நீதி அரசர்களே காவல்துறையினரே உங்களிடம் சாமானிய மக்களில் ஒருவனாக சில கேள்விகள் கேட்க ஆசைப்படுகிறேன் ஹெல்மெட் அணியாமல் வந்த கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வரை வழக்கு பதிவு செய்து வாகனங்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் அலைய வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே புகைப்பிடித்தால் மரணம் நிச்சயம் என்று தெரிந்தோம் அதில் கருகிய நுரையீரல் படத்தை மட்டும் போட்டுவிட்டு விற்பனை செய்ய அனுமதி அளித்தது சரியா குடிப்பழக்கம் உயிருக்கும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பேரூர் மின்று அச்சித்துவிட்டு அரசாங்கமே விற்பனை செய்வது நியாயமா நீங்கள் தீர்த்து வைக்க வேண்டிய கோடிக்கணக்கான வழக்குகள் நிலுவையில் இருக்கும் போது சாமானிய மக்களை வாட்டி வதைக்கும் இந்த வழக்குகள் அவசியம்தானா தமிழகத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் தரமானதாக உள்ளது என்று உங்களால் உத்தரவாதம் அளிக்க முடியுமா நீதிபதிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பத்து நாட்களுக்கு ஹெல்மெட் அணிந்து இரு சக்கர வாகனங்களில் வலம் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி காட்ட முடியுமா ஹெல்மெட் என்பது அவசியம்தான் இல்லை என்று மறுக்க முடியாது அது நெடுந்தூரம் பயணங்களில் நெடுஞ்சாலைகளில் செல்பவர்களுக்கு பொருந்தும் இருபது முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் நகரவாசிகளை ஏதோ குற்றவாளிகளை பிடிப்பது போல் விரட்டி பிடிப்பதுதான் உங்களுடைய விருப்பமா சமீபத்தில் அணியாத ஒருத்தரை ஒரு காவலர் விரட்டி அந்த இரு சக்கர ஓட்டுநர் விபத்தில் சிக்கி பலியானார் இந்த சட்டம் அமலுக்கு வந்த பின் இதுவரை ஹெல்மெட் அணிந்தும் மேற்பட்டவர்கள் சாலை விபத்தில் பலியாகி அதற்கு என்ன விளக்கம் தரப்போகிறீர்கள் சாலை விதிமுறைகளை பற்றிய தகவல்களை பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் கட்டாய பாடமாக கொண்டு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தலாமே

இந்த பதிவை ஏற்றுக்கொண்டவர்கள் முடிந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் துளி